எவ்வளவு தண்ட செலவு செய்யறாங்க. ஒரு தகர அந்த மாதிரி ஒரு தகர சீட்டை போட்டு ஒரு சேமிப்பு கிடங்கு கட்ட முடியாதா? ஒவ்வொரு மாவட்ட தலைநகர்லையும் சொல்லுங்க, கட்ட முடியுமா முடியாதா? எதுக்கு தெருவில் போடுற நீ? அப்ப உழவர்குடியின் உழைப்ப நீ எவ்வளவு உதாசீனப்படுத்துற, எவ்வளவு அவமதிக்கிற? ஆனா நீ சமாதி எத்தனை கோடியில் கட்டியிருக்க? தெருவுக்கு தெரு செலவு எத்தனை லட்சம் எத்தனை லட்சம் ரூபாய்க்கு கோடி ரூபாய்க்கு செலவழிச்சு பண்றீங்க? நூத்தி ஐம்பது கோடியில நூலகம் போய் கட்டுறீங்க. மூணு கோடியில கட்டிட முடியாதா? நூத்தி ஐம்பது கோடியில கட்டி படிக்க பிள்ளைகள் உட்கார்ந்து படிக்க பள்ளிக்கூடம் எல்லாம் இடிஞ்சு தரையில விழுது, எல்லாம் குட்டியச்சோரா கிடக்கு. எதை செய்யறதுன்னு தெரிய வேணாமா? பேருந்து நிலையம் கோயம்பேடுல இருக்குது. எனக்கு வசதி பத்தல வேற ஒண்ணு கட்டுன்னு எவனும் கேட்கல. நானூத்தி பத்து ரூபா கோடிக்கு கிளாம்பாக்கத்துக்கு போறேன். திருச்சியில விண்ணூர்தி நிலையம் இருக்குது, போதும். அப்புறம் போய் பல ஆயிரம் கோடியை கட்டி ஒரு விண்ணூர்தி நிலையம் கட்ட. தூத்துக்குடியில இருக்குது, அது போதும். நாங்க யாரும் கேட்கல வசதி பத்தல, அதுக்கு பல ஆயிரம் கோடியை கட்டி. இப்படி ஆடம்பரமா ஊதாரித்தனமா இப்படி மக்கள் காசை வீணடிக்கிறதுக்கு உழைக்கிற மக்கள் உயிர் தேவையா இருக்கிற உணவு, அந்த பணத்தை சேமிக்க ஒரு கிடங்கு கட்ட முடியாதா? குடிச்சு சாகிற விஷம் சாராயத்தை பாதுகாக்க நீ சாராய கிடங்கு எப்படி கட்டி வச்சிருக்க? டாஸ்மார்க் சரக்கை பாதுகாக்க குளிரூட்டப்பட்டார. ஏன்னா ஏசியில இல்லைன்னா பிராண்டி கோச்சுக்கணும்ல. வீரன் ஒருத்தன் உள்ள இருக்கான், அவன் கோச்சுப்பான்ல. ஏசி போட்டு அதுக்கு சிசிடிவி கண்காணிப்பு கருவி போட்டு ரெண்டு காவலரை பாதுகாப்பு போடுற அரசு. இந்த அரசா தரிசா? இதுல லேசா தான் முளைக்குது. இன்னும் கொஞ்ச நாள் நல்லா முளைச்சா அதுலயே பஞ்சு விளைஞ்சிரும். அப்படியே போய் அறுத்துட்டு வர வேண்டியதா. வேளாண்மைனா என்னன்னு தெரியாத.